மழை வெள்ளத்தின் போது நமக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி மினிமம் தேவைப்பட்டது. அதை கேட்டா கூட கொடுக்கல. அந்த சுமையையும் தமிழக அரசு தான் தாங்கி கொண்டிருக்கிறது. அந்த மழை வெள்ளத்தின் போதெல்லாம் வராத பாரத பிரதமர்,
பாரத பிரதமர், ஒரு ரூபாய் கூட தராத நம் பாரத பிரதமர் எட்டு முறை எலெக்ஷன் நடக்கும் போது வந்துட்டு வந்துட்டு போறாரு.
Taste Daily. Taste the Daily.
வாக்கு மட்டும் வேணும், ஆனா நம்ம வேண்டாம். ஏழையின் சிரிப்பில் இறைவன் சொன்னேனே, நாம் இறைவனை பார்க்கிறோம். அவங்க வெளிநாட்டில இருந்து யாராவது பிரதிநிதிகள் வந்தாலோ
உயர் பதவியில் இருப்பவர்கள் வந்தாலோ நம்ம ஏழ்மை தெரியாம இருக்க திரை போட்டு மறைக்கிறாங்க எல்லா இடத்துலையும். அதாவது குடிசை தெரியக்கூடாதான், எல்லாம் பிரமாதமா இருக்கு, இந்தியா இந்தியா ஷைன்ஸ் அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக திரை போட்டு மறைக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ஏழ்மை வெளிநாட்டுக்காரன் வரும்போது அவமானமாக தான் இருக்கு. அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? அவ்வளவு அவமானமா இருக்கு உங்களுக்கு. திரை போட்டு மறைக்கிற அளவுக்கு அவமானமா இருந்துச்சுன்னா இந்த பக்கம் ஏன் வர்றீங்க? வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். அப்படி பாத்துக்கிறதுக்கு தான் இவர் என்னை தேர்ந்தெடுங்கள் என்கிறார். நம் குரல் அங்கே கேட்க வேண்டும். பார்லிமெண்ட்ல எதிர்குரலே கேட்கக்கூடாதுங்கிற ஒரு இடத்துல எதிர்த்து பேச தைரியமான ஒரு குரல் அங்கே வேண்டும். இப்ப நீங்கெல்லாம் வாஷிங் மெஷின் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அற்புதமான, உலகத்திலேயே இல்லாத அற்புதமான வாஷிங் மெஷின் ஒன்று ஒன்றிய அரசு கண்டுபிடித்திருக்கிறது. அது என்னவென்றால், நீங்க எலெக்ஷன் டொனேஷன் கொடுத்தீங்கன்னா அது எந்த கலர் பணமா இருந்தாலும் அந்த வாஷிங் மெஷின்குள்ள போச்சுன்னா வெள்ளையா மாறிடும். அற்புதமான சலவை செய்யும் அந்த மெஷின். சட்டம் போட்டதும் அவங்க தான், அதை அனுபவிப்பதும் அவர்கள் தான். நமக்கு அதுல ஒண்ணும் கிடையாது. லாபம் நூறு கோடின்னா இருநூறு ரூபா டொனேஷன் கொடுக்குறான். எப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. தன்னால விரல் எந்த பட்டனை அமுக்கணுமோ அந்த பட்டனை அமுக்கும். அப்படி நீங்கள் பட்டனை சரியாக யோசித்து ஒரு கையை இங்க வச்சுங்க, இன்னொரு கையை பட்டன்ல வைங்க. சிந்தித்து பட்டனை அமைக்கிறீங்கன்னா நாளை நமதாகும், நன்றாகும். நாளை நமது. பத்தாண்டுக்கான நீங்க பாத்தீங்களே, பத்தாண்டு அது வந்து வெறும் ட்ரைலர் தான். மெயின் பிக்சர் எப்படி போகுங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ரொம்ப கன்றாவி ஆயிடும். அப்படி போக விடாதீங்க.
அவங்களுடைய கற்பனைப்படி தலைநகர் நாக்பூர் நாக்பூர் ஆக வேண்டும். இந்தியா மத சார்புள்ள ஒரே மதம் உள்ள நாடாக வேண்டும். இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக வேண்டும். பாடத்திட்டத்துல புராணமே சரித்திரமாக மாற வேண்டும். அனைத்து தொழிலும் ஒரு சிறு குழு குழுவுக்கே போய் சேர வேண்டும். இதெல்லாம் நடந்தா இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நாம எல்லாருமே தெருவில் நிற்க வேண்டியதுதான். அது நடக்க விடக்கூடாது. அதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும். செய்தால் நிச்சயம் நாளை நமதாகும். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.